வாழ்க வளமுடன். சிரசாசனம் அப்படின்றத ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே தொண்ணூறு நாட்களுக்கு ரெகுலர் பண்ணும்போது இந்த தலைமுடியோட ஆரோக்கியம் அடர்த்தி அப்படின்றத மேம்படுத்த முடியுதா, இல்லை இருக்கக்கூடிய முடி இனிமே கொட்டாமல் அப்படியே மெயின்டைன் பண்ண முடியுதா அப்படின்ற ஒரு பரிசோதனை ஓட்டத்தை ஒன்பது நாட்களுக்கான வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் கிடைச்ச அனுபவம், அதில் எந்த மாதிரியான ஃபுட்டெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்றத டீட்டெயில்ஸாக வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ பத்தாவது நாளுக்கும் பதினோராவது நாளுக்கும் நான் எந்த மாதிரியான ஃபுட் எடுத்துக்கிட்டேன், எந்த மாதிரியான அனுபவம் இருக்குது, இந்த உடம்புக்கு வந்து உபாதைகள் எதுவும் வந்திருக்கா அப்படின்ற விஷயத்தை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. பத்தாவது நாள் அப்படின்றது நான் வெளியில் மதுரைக்கு ஒரு வேலையாக போயிட்டு வரக்கூடிய நாள். அதனால் அன்னைக்கு காலையில் எப்பவும் போலவே நான் அறுபதாம் குருவையில் வந்து அரிசி கஞ்சி வச்சுட்டு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சுண்டலோ அல்லது மொச்சையோ அல்லது பட்டாணியோ இதை தொக்கு செஞ்சு எடுத்துக்குவோம். அதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாச்சு. மதிய நேரம் அப்படின்றது மதுரையில் இருந்ததுனால மகளிர் குழுன்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் வச்சுருந்தாங்க. அங்கே வீட்டு சாப்பாடு மட்டும்தான் இருந்தது. அங்கே வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட்டாச்சு. ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் பசிச்சதுனால ஒரு ரெண்டோ மூணு இட்லியோ சாப்பிட்டுட்டு அன்னைக்கு பொழுது முடிஞ்சிருச்சு. வேறு அந்த நாளில் எது எடுத்துக்கிட்டேன்னா, அங்கே வந்து வெயில் டைம் அப்படின்றதுனால இந்த கரும்பு ஜூஸ் ஒன்று சாப்பிட்டேன். அது இல்லாமல் காலையில் வந்து தேங்காய் பால் அப்படின்றதையும் சாப்பிட்டேன். கொஞ்சோண்டு வெண்ணெயும் சாப்பிட்டேன். இதை தவிர்த்து வேறு எதுவும் ஃபுட் அப்படின்றது உள்ளுக்குள்ளே கொடுக்கல. அடுத்ததாக பதினோராவது நாளுக்கான ஃபுட் அப்படின்றது காலையில் மூங்கில் அரிசின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கிலோ வந்து எட்நூறுரூவாய்க்கு மேலே வரும். அந்த மூங்கில் அரிசியை வந்து உடச்சி கஞ்சி வச்சு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மொச்சப்பயிறு அப்படின்றத தொக்கா வச்சு அதை எடுத்து சாப்பிட்டாச்சு. அன்றைக்கி மதியானம் அப்படின்றதுல கருணைக்கிழங்கு குழம்பு வச்சுருந்தாங்க. தொட்டுக்கிறதுக்கு வந்து காய்கறிகள் கூட்டு வச்சுருந்தாங்க. அது ரெண்டையும் எடுத்தாச்சு. காலை இதுக்கு இடையில வந்து ஒரு லெமன் டீ குடித்தேன். அது இல்லாமல் இடையில வந்து தேங்காய் பால் சாப்பிட்டேன். கொஞ்சோண்டு வெண்ணெய் வீட்டில் எடுத்திருந்தாங்க, அதையும் சாப்பிட்டேன். நைட் அப்படின்றது நான் சாப்பிடல, விட்டாச்சு. இந்த ரெண்டு நாளுக்கான உணவு முறை அப்படின்றது இதுதான். எக்ஸஸாக வேறு எதுவுமே எடுத்துக்கல. கொஞ்சோண்டு மிச்சர் மட்டும் அந்த சாப்பாடுக்கு தொட்டுக்கிறதுக்காக கடையில் அந்த லோக்கலில் விற்பாங்கள்ல, லோக்கல் பாக்கெட், அதுலேருந்து எடுத்துக்கிட்டேன். இதில் உடலில் வந்து எதுவும் மாற்றங்கள் இருக்குது. அந்த தலைகீழ ஒரு ஆறு நிமிஷம் வந்து நான் தினமும் நிற்கிறதுனால இருக்கக்கூடிய இயல்பான வாழ்க்கை அப்படின்றது பாதிக்கப்பட்டிருக்கா, இல்லை அதில் ஆக்டிவாக வேறு ஏதாவது மேம்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு டீட்டெயில் பார்க்கும்போது ஒன்பது நாள் வரைக்கும் எனக்கு வந்து எப்பவும் போல் கரெக்டாக தான் இருந்தது. பட் பத்தாவது நாள் அப்படின்றது ட்ராவலிங்கில் இருந்ததுனாலையோ அல்லது வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்டதுனாலையோ என்னமோ தெரில, பதினோராவது நாளுக்கு வந்து கொஞ்சம் கேராகவே இருந்தது. நான் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் வயிறு பொறுமல்னு சொல்லுவாங்க, ஏப்பமாக வந்துக்கிட்டு இருக்கிற மாட்டோம் ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்தது. அதனால் நான் ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். ஸோ அதை தவிர்த்து வேறு எதுவும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் வாமிட் வர மாட்டம் இருந்தது, பித்தம் வெளியில் வர மாட்டம் இருந்தது. நான் எடுக்க முயற்சி செஞ்சேன். ஆனால் ஃபுல் பித்தம், முன்னாடி பித்தம் எடுக்கிறதுக்காக சி சில சிகிச்சை முறைகள் வரும்ல, அதில் வர மாட்டோம்லாம் பித்தம் வரல. ஸோ கொஞ்சோண்டு மட்டும் ஒமட்டிட்டு அதுக்கப்புறம் விட்டுருச்சு. திரும்ப சாயங்காலத்துக்கு மேலே கிளியர் ஆயிடுச்சு.
மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த பன்னிரெண்டாவது நாள் அப்படிங்கிறது காலைல எந்திரிக்கும் போதே கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது. அன்னைக்கும் வந்து பயிற்சி செஞ்சாச்சு. ஏன்னா இன்றைக்கி பன்னெண்டாவது நாள் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. ரெண்டு நாள் முடிச்சதுக்கப்புறம் அதில் கிடைச்ச அனுபவத்தை வந்து அனலைஸ் பண்ணிட்டு தான் நான் வீடியோ போடுவேன். ஸோ இன்றைக்கான வீடியோ அடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து சேர்த்து வரும். இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் போதும் கொஞ்சம் உடம்பு வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுச்சு. உடம்புல வந்து சில இடங்கள்ல வந்து பெயின் இருந்தது. ஏன்னா தலைகீழ நிற்கும் போது அந்த இடுப்பெல்லாம் பேலன்ஸ் பண்ணுவோம், அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் மூச்சு குத்து வந்த மாட்டம் ஒரு சின்ன சின்ன சிம்டம்ஸ் தெரிஞ்சிச்சு. அது நான் சாப்பிட்ட உணவோட அந்த நிலையினால் கூட இருக்கலாம். ஏன்னா ஒன்பது நாள் அப்படிங்கிறதுல வந்து கரெக்டாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. வெளியில் போய் அந்த ஹோட்டலில் நான் வந்து புதுசாக சாப்பிட்டதுனால கூட அதில் இந்த அஜினமோட்டோ இது மாட்டம் எதுவும் சேர்த்துருந்தாங்க அப்படின்னா இது போன்ற பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், வெளியில் வந்து இந்த பஜ்ஜி போண்டா சாப்பிட்டா கூட ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் வந்து பித்தம் வெளியாகும், அவங்களுக்கு வாமிட் வர மாட்டம் இருக்கும். அதனால் நான் வெளியில் போய் இந்த ஒரு நேரம் சாப்பாடு அப்படின்றத எடுத்துக்கிட்டதுனால கூட இருக்கலாம். அதுக்கு முன்னாடியும் ஒரு ஒரு இரு நாட்கள் வந்து சும்மா அப்பப்போ ஏதாவது ஒரு தின்பண்டங்கள் வந்து வெளியில் நான் சாப்பிட்டதுக்கான கூறுகளுக்கு கூட இங்கே நடந்துருந்துருக்கலாம். பட் அதிகமாக எடுத்துக்கல. இந்த மிச்சர் சாப்பிட்டது போல் ஏதாவது ஒன்று யாராவது கொடுத்துருப்பாங்க, சும்மா எடுத்து சாப்பிட்டு இருந்திருப்பேன். அதோட அந்த தலைகீழ நிற்கிறது அப்படிங்கும்போது ஃபுட் கண்டிஷன்லாம் பக்காவாக இருக்கணும். யோகா அப்படின்னாவே ஃபுட் கண்டிஷன் அப்படின்றது சாத்வீக நிலையில தான் இருக்கணும். அதை தாண்டி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த யோகா பண்ணும்போது உபாயங்கள் அப்படின்றது இல்லாமல் உபத்திரம் அப்படின்றது கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். அதுவும் சிரசாசனம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப எஃபெக்டிவ். ஏன்னா நம்மளுடைய ரத்த ஓட்டம் அப்படின்றது ஃபுல்லாக தலைக்கு வரும். அதுவும் நம்ம வந்து ஒரு பத்து மூச்சோ இல்லாட்டினா ஒரு மூணு மூச்சோன்னு கம்மியாக செய்யாமல் ஒரு ஆறு நிமிஷம் வரைக்கும் நிற்கிறதுனால நம்ம கரெக்டாக ஃபுட் கண்டிஷன்லாம் எடுத்துக்கிறதுல கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்றதுக்காக நான் சொல்ல கிடையாது. எப்போவுமே ஆசனங்கள் அப்படின்னு வந்துட்டாவே விதிமுறைகளும் அதில் நல்லா கை தேர்ந்தவங்களோட மேற்பார்வையில் இருந்தும் தான் கற்றுக்கணும். அதுலேயும் சிரசாசனம் அப்படின்ற விஷயத்துக்கெல்லாம் உடலையும் மனதையும் தயார்படுத்துறதுக்கு எளிய முறை உடற்பயிற்சி ப்ளஸ் இன்னும் சில வாம பயிற்சிகள்லாம் ஒரு ஆறு மாத காலம் யோகாசனங்களை நம்ம கையாண்டு அதை கையாளக்கூடிய தன்மையை உடலுக்கும் மனதுக்கும் கொடுத்து தான் செய்கிற மாதிரி இருக்கும். நான் செ செல்ஃபாக ஒரு பன்னிரெண்டு வருஷம் இதில் பயணப்பட்டிருக்கிறதுனால இதை செல்ஃபாகவே நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். சப்போஸ் நீங்கள் ஒரு முரட்டுத்தனமாக அதெல்லாம் செஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலையும் நான் சொல்லிட்டு வரேன். இந்த அளவில் இருக்கும்போது கூட நமக்கு வந்து ஒரு ஒன்பது நாளுக்கு அப்புறம் சில விஷயங்கள் வந்து தெரியுது அப்படிங்கும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னம்னா எந்த மாதிரியான சூழல்கள்லாம் உருவாகும் அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. இப்போ எனக்கு வந்து இந்த ஒன்பது நாள் அப்படின்ற ஒரு கணக்குக்கே ஓரளவுக்கு மாற்றங்கள் தெரியுது. என்னென்னா விழுந்த அந்த முடி உதிர்ந்த இடங்கள்ல திரும்ப முளைக்குதா அப்படின்னா அதில் ஒரு எந்த சிம்டம்ஸும் தெரியல. ஆனால் இருக்கக்கூடிய மற்ற இடங்கள் இருக்குது பாருங்க, அந்த இடம் வந்து கொஞ்சம் கலக்கம் இருந்தது, கொஞ்சம் நெருக்க இருக்கிற மாட்டோம். அதாவது தள்ளி தள்ளி அந்த கேப் நிறைய தெரியும். அந்த கேப்லாம் இப்போ ஃபில்லப் ஆன மாட்டேன் இருக்குது. முடி உதிர்தல் அப்படின்றது கொஞ்சம் கம்மியானதுனால அதிகமான ஒரு முடிகளோட எண்ணிக்கை வந்து இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. முடியெல்லாம் கொஞ்சம் அப்படியே நேராக நிற்கிற மாட்டோம், படுக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு மாற்றம் எனக்கு தெரிகிற மாட்டம் இருக்குது. இன்னும் வந்து இப்போ பதினோரு நாள் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் நமக்கு வந்து எழுபத்தி ஒம்பது நாள் பாக்கி இருக்கிறதுனால அதையும் ஃபுல்ஃபில் பண்ணும்போது இன்னும் பெட்டரான ஒரு ரிசல்ட்டை பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே தானாக வந்திருக்கு. இந்த ஒன்பது நாள் பத்து நாள் செஞ்சதுக்கான ஒரு உத்வேகம், இனிமேல் இதை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரு மனநிலை வரும்ல, அது வந்து என்னோட தலைமுடியை பார்க்கும்போதே எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதை ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இருக்கக்கூடிய முடியை மேம்படுத்திக்கவும் முடியும், ப்ளஸ் தக்க வச்சுக்கவும் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து உதயமாயிருக்கு அப்படின்றத இங்கே வந்து நான் ஃபீல் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பதினோராவது பதினோரு நாளுக்கான வீடியோ, அதாவது பத்தாவது நாள் பதினோராவது நாள் இந்த ரெண்டுக்கான அனுபவத்தை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போதும் தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் நான் விடக்கூடிய வீடியோவோட ரிசல்ட் வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நான் எடுத்த உடனேயே பப்ளிஷ் பண்ண கிடையாது, அதை அப்லோட் செஞ்சுட்டு ஸ்கெடியூலில் போட்டுருவேன். மொத்த வீடியோவும் ஒரே நாளில் தான் பப்ளிஷ் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் எந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத இதோட பிளேலிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் உங்களால் பார்த்துக்க முடியும் அப்படின்றதையும் இங்கே ஞாபகப்படுத்திக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.